Hello students, welcome to Shyni Maths. பதினொன்றாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி மூணுல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே ஏ பி அப்படின்னு ரெண்டு கணம் கொடுத்துருக்காங்க. எனில் பின்வரும் ஒவ்வொன்றிற்கும் ஏ டு பிக்கு ஒரு சார்பு உதாரணமாக தருக. நம்ம இங்கே உதாரணம் கொடுத்தாலே போதும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் ஒன்றுக்கொன்றும் அல்ல மற்றும் மேற்கோர்த்தலும் அல்ல. அதாவது ஒன்றுக்கொன்று சார்பாகவும் இருக்கக்கூடாது, மேற்கோர்த்தல் சார்பாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கு இப்போ உதாரணம் வரையலாம். அம்புக்குறி படம் வரைய போறேன். என்ன கொடுத்துருக்காங்க? ஏ டு பி. அப்போ இங்கே ஏ, இங்கே பி. ஏ கணம் வந்து ஒன்றுல இருந்து நாலு வரை. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு எழுதிக்கிட்டேன். அடுத்த பி. பி வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஏ பி சி டி. நடுவில் வந்து எஃப் வரும். ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னா என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய வெவ்வேறு உறுப்புகளுக்கு அங்கே வெவ்வேறு பிம்பம் இருக்கணும். ஒன்றுக்கு ஏ மட்டும், ரெண்டுக்கு பி மட்டும், மூணுக்கு சி மட்டும், நாலுக்கு டி மட்டும், இந்த மாதிரி இருக்கணும். ஆனா ஒன்றுக்கொன்று அல்ல அப்படின்னா என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒன்றுக்கு மேற்பட்ட உறுப்புகளுக்கு அங்கே ஒரே பிம்பம் இருக்கணும், சரிங்களா? உங்க புக்கில் வந்து இந்த நாலு உறுப்புக்கும் ஒரே பிம்பம் தான் கொடுத்துருக்காங்க. அதே நம்மளும் குறிச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு ஏ தான், அதே மாதிரி ரெண்டுக்கும் ஏ, மூணுக்கும் ஏ, நாலுக்கும் ஏ. இங்கே இருக்கக்கூடிய நாலு உறுப்புக்கு அங்கே ஒரே பிம்பம். இந்த மாதிரி இருந்துன்னா ஒன்றுக்கொன்றான சார்பு அல்ல, சரிங்களா? அடுத்த மேற்கோர்த்தல் அப்படின்னு இந்த சைடு பார்க்கணும். இங்க இருக்கக்கூடிய பிசிடி இதுக்கு நம்ம கோடே வரைஞ்சிக்கல. அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த மூன்று உறுப்புகளுக்கும் அங்க முன்பிம்பம் இல்ல. இங்க இருக்கக்கூடியது பிம்பம், அந்த சைடுல இருக்கக்கூடியது முன்பிம்பம். மூன்று உறுப்புக்கு முன்பிம்பம் இல்ல, அதனால இது மேற்கோர்த்தல் சார்பு அல்ல. இனி நம்ம எஃப் எழுதிக்கணும். எப்படி குறிச்சிருக்கோமோ அதே மாதிரி நம்ம எழுதிக்க போறோம். பாருங்க, ஒண்ணுக்கு ஏ, அப்போ ஒண்ணு கமா ஏ. இனி ரெண்டுக்கும் ஏ தான், அதனால ரெண்டு கமா ஏ. அடுத்த மூணுக்கும் ஏ, மூணு கமா ஏ. அப்புறம் நாலுக்கும் ஏ, அதனால நாலு கமா ஏ. இந்த மாதிரி எழுதிருங்க. உங்களுக்கு புரியதுக்காக எழுதியிருக்கேன். சார்பகத்தில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் துணை சார்பகத்தில் ஒரே பிம்பம் ஏ உள்ளது. அதாவது இங்க இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்க ஒரே பிம்பம் தான். இதனால எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு அல்ல. அடுத்த துணை சார்பகத்தில் உள்ள பிசிடி ஆகிய உறுப்புகளுக்கு சார்பகத்தில் முன்பிம்பம் இல்லை. அதாவது பிசிடி இந்த உறுப்புக்கு அங்க முன்பிம்பம் இல்லை. எனவே எஃப் ஆனது மேற்கோர்த்தல் அல்ல, சரிங்களா? செகண்ட் சப்டிவிஷன் ஒன்றுக்கொன்று அல்ல ஆனால் மேற்கோர்த்தல். அதாவது ஒன்றுக்கொன்றான சார்பா இருக்கக்கூடாது, மேற்கோர்த்தல் சார்பா இருக்கணுமா. இப்போ நம்மளுக்கு கொஸ்டின் என்ன கொடுத்துருந்தாங்க? இங்க வந்து ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரிங்களா? அடுத்த பி, இங்க ஏ பி சி டி. இப்போ மேற்கோர்த்தல்னா இங்க இருந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்க முன்பிம்பம் இருக்கணும். அதுவும் ஒவ்வொரு நாட்டு. இப்போ பாருங்க, இதுக்கு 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 இந்த மாதிரி இருந்துன்னா அது மேற்கோர்த்தல். அதே மாதிரி தானே இப்ப இங்க இருந்து பாருங்க, ஒண்ணுக்கு அங்க பிம்பம் ஏ, ரெண்டுக்கு பி மட்டும்தான், மூணுக்கு சி மட்டும், நாலுக்கு டி மட்டும், ஒரே ஒரு கோடு தான் போகுது. இந்த மாதிரி இருந்தா என்னது? ஒன்றுக்கொன்றான சார்பு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? மேற்கோர்த்தல் சார்பா இருந்துன்னா ஒன்றுக்கொன்றான சார்பாகவும் இருக்கும், ஒன்றுக்கொன்றான சார்பாக இருந்துன்னா மேற்கோர்த்தல் சார்பாகவும் இருக்கும். இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். ஏன்னா இங்கே நாலு உறுப்பு, இங்கே நாலு உறுப்பு. சில நேரம் இங்க வந்து மூணு உறுப்புன்னு வச்சுக்கோங்க, மூணு நாலு ஏழு. இங்க வந்து நாலு உறுப்பு, ஒன்று ரெண்டு அஞ்சு மூணு, இந்த மாதிரி இங்கே நாலு உறுப்பு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்கே பிம்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி. ஓகேங்களா? இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் அங்கே தனித்தனியான பிம்பம் இருந்ததுன்னா அது ஒன்றுக்கொன்றான சார்பு. இங்கே வந்து ஒரு உறுப்புக்கு அங்கே முன்பிம்பம் இல்லை அப்படின்னா இது என்னது? மேற்கோர்த்தல் சார்பு அல்ல. ஒன்றுக்கொன்றான சார்பா இருக்கு, ஆனால் மேற்கோர்த்தல் சார்பு இல்லை. சரிங்களா? இங்க மூணு உறுப்பு இருந்து இங்க நாலு உறுப்பு இருந்துன்னா இந்த மாதிரி. ஆனா இங்கே நாலு உறுப்பு இங்கே நாலு உறுப்பு இந்த மாதிரி இருக்கும்போது இது ஒன்றுக்கொன்றான சார்பா இருந்துன்னா மேற்கோர்த்தல் சார்பாகவும் இருக்கும். மேற்கோர்த்தல் சார்பு இல்லாம இருந்துன்னா ஒன்றுக்கொன்றான சார்பாகவும் இருக்காது. புரியுதுல உங்களுக்கு? நம்மளுக்கு கொஸ்டின்ல ஒன்றுக்கொன்று அல்ல ஆனால் மேற்கோர்த்தல், அதாவது ஒன்றுக்கொன்றான சார்பா இருக்கக்கூடாது, மேற்கோர்த்தல் சார்பா இருக்கணும்னு கேக்குறாங்க. அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. அதான் எழுதியிருக்கேன் பாருங்க, எஃப் ஃப்ரம் ஏ டு பிக்கு மேற்கோர்த்தல் சார்பு எனில் அது ஒன்றுக்கொன்றான சார்பாகவும் இருக்கும். மேற்கோர்த்தல் சார்பா இருந்துன்னா ஒன்றுக்கொன்றான சார்பாகவும் இருக்கும். எனவே எஃப்ஐ ஒன்றுக்கொன்று அல்ல ஆனால் மேற்கோர்த்தல் சார்பாக அமைக்க இயலாது. ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லாட்டா அது மேற்கோர்த்தல் சார்பாகவும் நம்மளால அமைக்க முடியாது. இந்த மாதிரி எழுதிக்கோங்க. உங்க புக்கில் இயலாது இப்படி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
இதே மாதிரி தான் தேர்ட் சப்டிவிஷன்.
இங்க வந்து ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்றான சார்பா இருக்கணும், ஆனால் மேற்கோர்த்தல் சார்பா இருக்கக்கூடாது. போன சப்டிவிஷனை அப்படியே மாத்தி கேட்குறாங்க. சரிங்களா? அதே தான் இங்கேயும் எஃப் ஃப்ரம் ஏ டு பிக்கு ஒன்றுக்கொன்றான சார்பு எனில் அது மேற்கோர்த்தல் சார்பாகவும் அமையும். ஒன்றுக்கொன்றான சார்பா இருந்ததுன்னா மேற்கோர்த்தல் சார்பாகவும் இருக்கும். எனவே எஃப்ஐ ஒன்றுக்கொன்று ஆனால் மேற்கோர்த்தல் அல்ல என்னும் சார்பாக அமைக்க முடியாது. ஒன்றுக்கொன்றா இருந்துன்னா மேற்கோர்த்தல் அல்ல அப்படின்னு அமைக்க இயலாது. சரிங்களா? இனி ஃபோர்த்து சப்டிவிஷன் ஒன்றுக்கொன்று மற்றும் மேற்கோர்த்தல், அதாவது ஒன்றுக்கொன்றான சார்பாகவும் இருக்கணும், மேற்கோர்த்தல் சார்பாகவும் இருக்கணும். ஆல்ரெடி பார்த்தேன் இல்லையா? ஒன்றுக்கொன்றான சார்பாக இருந்ததுன்னா மேற்கோர்த்தல் சார்பாகவும் இருக்கும், மேற்கோர்த்தல் சார்பாக இருந்ததுன்னா ஒன்றுக்கொன்றான சார்பாகவும் இருக்கும். இதை நம்ம அப்படியே வரைஞ்சிக்கிட்டாலே போதும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். இங்கே ஏ, ஏக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்புறம் இந்த side B, A B C D, நடுவில் எஃப் வரும். சரிங்களா? இப்போ ஒன்றுக்கு ஏ, ரெண்டுக்கு பி, மூணுக்கு சி, நாலுக்கு டி. இங்கே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்கே வெவ்வேறான பிம்பம் இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வெவ்வேறு உறுப்புக்கு அங்கே வெவ்வேறான முன்பிம்பம் இருக்குது. அதனால இது ஒன்றுக்கொன்றான சார்பு மற்றும் மேற்கோர்த்தல் சார்பு ஆகும். சரிங்களா? இனி எஃப் எழுதிக்கணும். நம்ம எப்படி குறிச்சிருக்கோம்? ஒன்றுக்கு ஏ, அப்போ ஒன்று கமா ஏ, அடுத்த ரெண்டுக்கு பி, ரெண்டு கமா பி, அடுத்த மூணுக்கு சி, அதனால மூணு கமா சி, அடுத்த நாலுக்கு டி, நாலு கமா டி, இப்படி எழுதிருங்க. இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.